அனைவருக்கும் வணக்கம். இன்று மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று பதினோரு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு பத்து பைசாவும் பத்து கிராமிற்கு ஒரு ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு நூறு ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி நூற்று பத்து ரூபாய் தொண்ணூறு காசுகளாகவும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்து நூற்று ஒன்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு முப்பத்தி மூன்று ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று அறுபத்தி நான்கு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து எட்நூற்று அறுபத்தி எட்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று எட்டாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு முப்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து நாற்பத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொண்ணூறாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.